Welcome to கற்ற கற்பித்த சேனல். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கோம். இது பார்ட் 14வது, பார்ட் 13 வரைக்கும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. மொத்தம் இதில் 25 கேள்விகளுக்கு இருக்கு. 25 கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து 15 அல்லது 20 கேள்விகள் கேட்குறாங்க. உங்களுக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கும் எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்றத. அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை மறக்காம பாருங்க. ஒரே முட்டா பார்க்க முடியாது, அதனால கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ முதல் கேள்விக்கு போயிடலாம். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்குகளோடு மங்கு கடல் இவற்றோடும் சிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழின் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பொங்க கூடிய கவிஞர். Option A Bharathiyar, option B Kannadasan, option C Suratha, option D Bharathidasan. மறுபடியும் வரிகளை வாசிக்கிறேன். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்குகளோடு மங்கு கடல் இவற்றோடும் சிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழின் பழஞ்சிறப்பினை பெருமித பொங்க பாடிய கவிஞர் யாரு? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி பாரதிதாசன். இப்போ திங்களோடும் செழும்பருதின்னு வந்தோடனே யாரை வச்சிடணும்? டி, ஆப்ஷன் டி பாரதிதாசன். அடுத்து இரண்டாவது கேள்வி, பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக. என்ன கொடுத்திருக்காங்க? உலக நிலைகளை அறியாதிருத்தல் அப்படின்றதுக்கு எது கரெக்டான உவமைன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கீரியும் பாம்பும் போல, ஆப்ஷன் பி இலவு காத்த கிளி போல, ஆப்ஷன் சி கிணற்று தவளை போல, ஆப்ஷன் டி அனலிடப்பட்ட புழு போல. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கிணற்று தவளை போல. அப்போ உலக நிலைகளை அறியாதிருத்தல் அப்படின்றது என்னன்னா கிணத்துக்குள்ள தவளை கிடக்க மாதிரி உலகத்தோட நிலையை அறியாம இருக்கும் அப்படின்றது பொருள்படுது. அப்ப மித்ததுக்கெல்லாம் என்னன்னு பார்த்தோமா, கீரியும் பாம்பும் போல அப்படின்னா பகைய சொல்லுது. ஒருத்தவங்க மேல பகை அப்படின்னு வந்துச்சுன்னா கீரியும் பாம்புமா இருக்கிற உவமைய சொல்லியிருக்காங்க. அடுத்து இலவு காத்த கிளி போல அப்படின்னா கிடைக்காத ஒன்றிற்காக காத்திருக்கிறது தான் இலவு காத்த கிளி போல. கிடைக்காத ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறது இலவு காத்த கிளி போல. ஆல்ரெடி பார்த்தோம், கிணற்று தவளை போல உலக நிலையை அறியாதிருத்தல். அடுத்து அனலிடப்பட்ட புலி போல அப்படின்றது துன்பம் அடைகிறது தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, பின்வரும் தொகுப்பில் பொருந்தாத சொல்லினை எடுத்தெழுதுக. ஆப்ஷன் ஏ செம்மை, ஆப்ஷன் பி பசுமை, ஆப்ஷன் சி கருமை, ஆப்ஷன் டி வெண்மை. இந்த நாலுல எது பொருத்தமில்ல கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி வெண்மை வெண்பை அப்படின்றத பொருத்தமில்லாது. மீத உள்ள செம்மை, கருமை, பசுமை அப்படின்றது வண்ணங்களை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றும் வண்ணங்களை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ செம்மை, கருமை, பசுமை அப்படின்றது வண்ணங்களை குறிக்குது. அடுத்து நான்காவது கேள்வி, பொருந்தாத தொடரை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல எது பொருத்தம் இல்லாம இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை அஞ்சாமை துஞ்சாமை அப்படின்றதா சரியான விடை. எதிர்பதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு எல்லாமே எது, அதாவது பாருங்களேன், ஒருத்தார் பொறுத்தார் ஆப்போசிட் வேர்டா கொடுத்திருக்காங்க. அறிவுடையார் அறிவில்லாதார் அப்படின்றது ஆப்போசிட். வையார் வைப்பார் அப்படின்றது வரணும், அது ஆப்போசிட்ல இருக்குது. இது மட்டும்தான் அப்படியே இருக்கு, அதனால சரியான எதிர்பதம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. இலக்கியா புத்தாடை அணிவித்தாள். ஆப்ஷன் பி இலக்கியா புத்தாடை அணிந்தாள். ஆப்ஷன் சி புத்தாடை இலக்கியாவால அணிவிக்கப்பட்டது. ஆப்ஷன் டி இலக்கியா புத்தாடை அணியாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு தன்வினை என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கியா புத்தாடை அணிந்தாள், அவ தான் செஞ்சிருக்கா. ஸோ இது தன்வினை. இலக்கியா புத்தாடை அணிந்தாள் அப்படின்றது தன்வினை. அப்போ பிறர்வினை இலக்கியா புத்தாடை அணிவித்தாள் அப்படின்றது பிறர்வினை. இலக்கியா புத்தாடை அணிவித்தாள் அப்படின்றது பிறர்வினை. புத்தாடை இலக்கியாவால் அணிவிக்கப்பட்டது அப்படின்றது செயப்பாட்டு வினை. இலக்கியா புத்தாடை அணியாள் அப்படின்றது எதிர்மறை வாக்கியம். அப்ப பிறவினை என்னது? இலக்கியா புத்தாடை அணிவித்தாள். அணிந்தாள்ன்றது தன்வினை, அணிவித்தாள் அப்படின்றது பிறர்வினை. இலக்கியாவால் அணிவிக்கப்பட்டது ஆள்வது அப்ப செயப்பாட்டு வினை. இலக்கியா புத்தாடை அணியாள் அப்படின்றது எதிர்மறை வாக்கியம். அடுத்து ஆறாவது கேள்வி பார்த்தலாம். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கும். இதுல கீழே உள்ள நாள்ல எது பண்பு தொகை இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கருங்குரங்கு, ஆப்ஷன் பி நெடுந்தேர், ஆப்ஷன் பி மலர் சேவடி, ஆப்ஷன் டி செங்கோல். அப்ப பாருங்க எப்படிலாம் கேள்வி கேட்கிறாங்கன்ட்டு. அப்ப இதுல 3 பண்பு தொகை, 1 மட்டும்தான் பண்பு தொகை கிடையாது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி மலர் சேவடி அப்படின்றது பண்பு தொகை கிடையாது. அப்ப மலர் சேவடி அப்படின்றது என்ன? உவமை தொகை. மலர் சேவடி என்னது? உவமை தொகை. அப்ப பண்பு தொகைனா எப்படி இருக்கும்? மை விகுதி பெற்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்பு தொகைனா எப்படி இருக்கும்? மை அப்படின்ற விகுதி பெற்று வரும். இப்ப எடுத்துக்காட்டு நெடுந்தேர் அப்படின்றது நெடுமை கூட்டல் தேர்னு பிரிக்கலாம். அப்ப மை விகுதி பெற்று வருது. செங்கோல் அப்படின்றது செம்மை கூட்டல் கோல்னு பிரிக்கலாம், மை விகுதி பெற்று வருது. கருங்குரங்கு அப்படின்றது கருமை கூட்டல் குரங்குன்னு பிரிக்கலாம், மை விகுதி பெற்று. அப்ப பண்பு தொகை அப்படின்னா மை அப்படின்ற விகுதி பெற்று வரும். மலர் சேவடி அப்படின்றது என்னது? உவமை தொகை. புரிஞ்சதா? அடுத்து ஏழாவது கேள்வி. இப்போ இங்க ஒரு பாடல் அடிகள் கொடுத்திருக்காங்க. இப்பாடல் அடிகளில் இடம்பெற்றுள்ள நடலை இணையான ஆங்கில சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இப்படியும் கேக்குறாங்க, நடலை அப்படின்ற ஆங்கில சொல் இந்த பாடலுக்கு ஏற்ற அந்த மாதிரி நடலை அப்படின்றதுக்கு ஆங்கில சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. Option A affection, option B application, option C attraction, option D addition கொடுத்திருக்காங்க. இந்த நடலை அப்படின்றதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அப்ளிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நடலை அப்படின்னா அப்ளிஃபிகேஷன் அப்படின்றதுதான் சரியான விடை.
எட்டாவது கேள்வி, கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஆழி, அம்பி, ஆர்காலின்னு கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் பி வெவ்வம், முன்னீர், பரிசல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் சி ஆர்காலி, ஆழி, ஆர்காலி, வெவ்வம் கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் டி வாரணம், பறவை, புனை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. புணரின்னு வரும்னு நினைக்கிறேன், புனைன்னு கொடுத்திருக்காங்க. இது கடலை குறிக்கிற பெயர் என்ன? புனை கரெக்ட் தான். கடலை குறிக்கிற பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆழி, ஆர்காலி, பெவ்வம். கடலை குறிக்கிற தமிழ் சொற்கள் என்ன? ஆழி, ஆர்காலி, முன்னீர், வாரணம், பெவ்வம், பறவை, புணரி அப்படின்றது கரெக்டான வார்த்தைகள். கடலை குறிக்கிற பேரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே அம்பி, பர்சல், புனை அப்படின்றது படகை குறிக்கிற பெயர் சொல்லியிருக்காங்க. அப்ப படகை குறிக்கிறது என்ன? அம்பி, பரிசல், புனை அப்படின்றது கடலை குறிக்கிற பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப படகை குறிக்கிற பெயர். அப்ப படகு என்ன குறிக்குது, கடலை என்ன குறிக்குது, எப்படிலாம் மாத்தி கேட்டிருக்காங்க அப்படின்றத கவனிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பொருத்தமான விடையை கண்டறிக. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள். ஆப்ஷன் ஏ பாட்டும் தொகையும், ஆப்ஷன் பி சிலம்பும் மேகலையும், ஆப்ஷன் சி குறளும் ராமாயணமும் குறளும், ஆப்ஷன் டி பரதமும் ராமாயணமும் கேட்டிருக்காங்க. அப்ப தமிழுக்கு கதி அப்படின்றது ராமாயணமும் குறளும் சொல்லியிருக்காங்க. அப்ப தமிழுக்கு கதி அப்படின்னா கம்ப ராமாயணம், கா திருக்குறள், தி அதான் கதி. அப்ப தமிழுக்கு கதி அப்படின்ட்டு போற்றப்படும் நூல் எது? கம்ப ராமாயணமும் திருக்குறளும். பார்த்து வச்சுக்கோங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின், அடிக்கடி கேட்ட கேள்வி. தமிழுக்கு கதி அப்படின்றது கம்ப ராமாயணமும் திருக்குறளும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்து போப் அதனை எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? போப் போறோம். திருக்குறளை எத்தனை வருஷம்? 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை option A 1786, option B 1858, option C 1808, option D 1886. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி 1886. அப்ப திருக்குறள் 40 வருஷம் படிச்சிருக்காரு யாரு? போப்பு. ஆங்கிலத்தை மொழிபெயர்த்த ஆண்டு என்ன? 1886. அடுத்து 11வது கேள்வி, வருக என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் ஏ வினையெச்சம், ஆப்ஷன் பி உருவகம், ஆப்ஷன் சி உரிச்சொல் தொடர், ஆப்ஷன் டி வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வருக அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி வியங்கோள் வினைமுற்று. அப்ப வருக அப்படின்றதற்கு சரியான இலக்கண குறிப்பு என்ன? வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த வியங்கோள் வினைமுற்றை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, கா இயர் என்ற வியங்கோல் பெற்று வரும் சொற்கள் வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லாஸ்ட்ல இப்படி வருதுலக்கா, இ இயர் அப்படின்றது இப்படி விகுதி பெற்று விகுதிகள் வரும், விகுதிகள் பெற்று வருவதுதான் வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 12வது கேள்வி, சரியான பொருள் தருக. இந்து அப்படின்றதற்கு சரியான பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நிலவு, ஆப்ஷன் பி துன்பம், ஆப்ஷன் சி படகு, ஆப்ஷன் டி தலைவன். இந்து அப்படின்றதற்கு சரியான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ நிலவு. இந்து அப்படின்னா என்ன? நிலவு அப்படின்னு பொருள் கொடுக்குது. வித்தியாசமா இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. இந்து அப்படின்றது நிலவு அப்படின்றது பொருள் கொடுக்குது. அடுத்து 13வது கேள்வி, மயில் உரிய மரபு சொல்லை எழுதுக. மயிலுக்கு உரிய மரபு சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கரையும், ஆப்ஷன் பி பிளிரும், ஆப்ஷன் சி அலரும், ஆப்ஷன் டி அகவும். மயில் என்ன செய்யும்? கரையுமா, பிளிருமா, அலருமா, அகவுமான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி அகவும். மயில் என்ன பண்ணும்? அகவும். மயில் அகவும். அப்ப காக்கா தான் கரையும். அப்ப என்ன பண்ணும்? காக்கா கரையும், யானை பிளிரும், ஆந்தை அலரும். அப்போ மயில் என்ன பண்ணும்? அகவும். காக்கா தான் கரையும், யானை தான் பிளிரும், ஆந்தை தான் அலரும் சொல்லியிருக்காங்க. அடுத்து துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஆசாரக்கோவை, நான்மணிக்கடிகை, இனியவை 40, சீவக சிந்தாமணி. துண்டு அப்படின்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? ஆசாரக்கோவை, நான்மணிக்கடிகை, இனியவை 40, சீவக சிந்தாமணி. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி நான்மணிக்கடிகை. அப்ப துண்டு அப்படின்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? நான்மணிக்கடிகை. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? நான்மணிக்கடிகை. அடுத்து 15வது கேள்வி, பின் வருவானவற்றுள் மோனை தொடைக்கு தொடர்பில்லாதது எது? மோனைக்கு எது தொடர்பில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ முதல் எழுத்து ஒன்றி வருவது, ஆப்ஷன் பி இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது, ஆப்ஷன் சி முதல் எழுத்து இனவெழுத்தாக இருப்பது, ஆப்ஷன் டி அடிகளிலும் சீர்களிலும் அமையக்கூடியது. அப்போ மோனைக்கும் எது, இந்த 4 ஸ்டேட்மெண்ட்டுக்கும் எது தொடர்பில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் எழுத்தும் ஒன்றி வருவது. அப்போ இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அது பேர் என்ன? எதுகை. மோனை எழுத்து அப்படின்றது முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. அப்ப இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது என்னது? எதுகை அப்படின்னு இருக்காங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் நம்மளுக்கு தப்பா இருக்கு. அப்போ முதல் எழுத்து இனவெழுத்தாக இருப்பது அப்படின்றது சரிதான். அடிகளிலும் சீர்களிலும் அமையக்கூடியது. அப்ப ரைட் என்னன்னு பார்த்துக்கோங்க. முதல் எழுத்து ஒன்றி வருவது, முதல் எழுத்து இனவெழுத்தாக இருப்பது, அடிகளிலும் சீர்களிலும் அமையக்கூடியது. அடுத்து 16வது கேள்வி, அழு என்னும் வேறு சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்கவும். அழு என்ற வேறு சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்கும். ஆப்ஷன் ஏ அழுத, ஆப்ஷன் பி அழுது, ஆப்ஷன் சி அழுதல், ஆப்ஷன் சி அழுவலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அப்ப ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? அழுத, அழுது, அழுதல், அழுவாளை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் வினையால் அணையும் அழுவாளை அப்படின்றதுதான் சரியான விடை. அப்ப அழுதல் அப்படின்றது எப்படி வரும்? தொழில் பெயரா வரும். அழுத அப்படின்றது பெயரெச்சமா இருக்கும், அழுது அப்படின்றது வினையெச்சமா இருக்கும். அப்ப அழுத அப்படின்றது பெயரெச்சமா இருக்கும், அழுதல் அப்படின்றது தொழில் பெயரா இருக்கும், அழுது அப்படின்றது வினையெச்சமா இருக்கும், அழுவாளை அப்படின்றதான் வினையால் அணையும் பெயர். அடுத்து 17வது கேள்வி, செய்வினை சொற்சொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ கந்தன் மரம் வெட்டினான், ஆப்ஷன் பி கந்தன் மரம் வெட்வித்தான், ஆப்ஷன் சி கந்தன் மரம் வெட்டியது, ஆப்ஷன் டி மரம் கந்தனால் வெட்டப்பட்டது. செய்வினை தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ கந்தன் மரம் வெட்டினான் அப்படின்றதான் சரியான விடை. செய்வினை என்னது? கந்தன் மரம் வெட்டினான். அவன் ஒரு விஷயத்த செஞ்சிருக்கான், அவன் தான் வெட்டியிருக்கான். அப்போ செய்வினைன்றது கந்தன் மரம் வெட்டினான் அப்படின்றது செய்வினை தொடர். அடுத்த 18வது கேள்வி, நான் இலக்கணம் படித்தேன் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. நான் இலக்கணம் படித்தேன் அப்படின்றது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம், எதிர்மறை வாக்கியம், செய்தி வாக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நான், ஆப்ஷன் டி செய்தி வாக்கியம் அப்படின்றது கரெக்டான ஒரு தொடர். நான் இலக்கணம் படித்தேன், ஜஸ்ட் சொல்றாங்க ஒரு செய்தி, அவ்வளவுதான். நான் இலக்கணம் படிச்சேன், அவ்வளவுதான். அப்போ ஒரு செய்தி வாக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இலக்கணம் படித்தேன் அப்படின்றது செய்தி வாக்கியம். அடுத்து 19வது கேள்வி, பிரித்து எழுதுக. கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் அப்படின்ற வார்த்தையை பிரிச்சு எடுக்கணும், பிரித்து எழுதணும். கிழங்கை கூட்டல் அகழ்ந்தெடுக்கும், கிழங்கை கூட்டல் அகழ்ந்தெடுக்கும், இது ரெண்டு ஆப்ஷனும் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. அடுத்து கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கூட்டல் எடுக்கும், கிழங்கை கூட்டல் அகழ்த்து கூட்டல் எடுக்கும்னு இருக்கு. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கூட்டல் எடுக்கும் அப்படின்றது மூணா பிரிச்சிருக்காங்க. இதுக்கு கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் அப்படின்றத எப்படி பிரிச்சிருக்காங்க? கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கூட்டல் எடுக்கும் அப்படின்றத மூன்றா பிரிச்சிருக்காங்க. அடுத்து 20வது கேள்வி, பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை காண்க. பூ அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மலராத, ஆப்ஷன் பி மொட்டு, ஆப்ஷன் சி அரும்பு, ஆப்ஷன் டி மலர் அப்படின்னு. பூ அப்படின்றது ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இது நாலுமே என்ன வரும்? பூக்குரிய இதுக்கு வரும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி மலர் அப்படின்றதா சரியான. பூ அப்படின்னா மலர். இந்த மொட்டு அரும்பு அப்படின்றது பூவோட 7 நிலைகள்ல வரும். அப்போ மலர் அப்படின்றதான் பூவோட ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 21வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக. மிஞ்சினால் அளவுக்கு அமிர்தமும் நஞ்சாகும், அளவுக்கு அமிர்தமும் மிஞ்சினால் நஞ்சாகும், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும், மிஞ்சினால் அளவுக்கு அமிர்தமும் நஞ்சாகும் கொடுத்திருக்காங்க. இதற்கு சரியான விடை அடிக்கடி இந்த பழமொழிகள்லாம் நம்ம கேட்டிருப்போம். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சாகும் அப்படின்றது. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சாகும் அப்படின்றது நம்ம அடிக்கடி கேட்ட ஒரு விஷயம்தான். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சாகும். அடுத்து 22வது கேள்வி, கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. அகர வரிசையிலிருந்து கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அதனால கவனமா பார்த்து கவனமா அந்த இடத்துக்கிட்ட எக்ஸாம்ல யோசிச்சு போடுங்க. இதற்கு சரியான விடை அக்கம், அச்சம், அரவம், அறிஞன் அப்படின்ற ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அக்கம், அச்சம், அரவம், அறிஞன் அப்படின்றது தான் கரெக்டு. இக்கு, இச்சு, ரா, ரி அப்படின்ற வரிசை தான் கரெக்டு. அடுத்து 23வது கேள்வி, பெயர் சொல்லின் வகை அறிதல். உலகு அப்படின்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. உலகு அப்படின்றது பொருள் பெயரா, ஆப்ஷன் பி பண்பு பெயர், ஆப்ஷன் சி இடப்பெயர், ஆப்ஷன் டி காலப்பெயர்னு கேட்டிருக்காங்க. அப்போ உலகு அப்படின்றதோட பெயர் சொல் என்னன்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விட உலகு அப்படின்றது ஒரு இடத்தை குறிக்குது. அப்போ இதுக்கு இடப்பெயர். உலகு அப்படின்றது ஒரு இடத்தை குறிக்குது, இது ஒரு இடப்பெயர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 24வது கேள்வி, அகழ்ந்தார் அப்படின்றதுக்கு வேறு சொல் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அகழ்ந்து, ஆப்ஷன் பி அகழ்ந்த, ஆப்ஷன் சி அகல், ஆப்ஷன் டி அகழ்ந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகழ்ந்தார் அப்படின்றதுக்கு வேர் சொல் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி அகல் அப்படின்றது சரியான விடை. அகழ்ந்தார் அப்படின்றதுக்கு வேர் சொல் என்ன? அகல் அப்படின்றது சரியான விடை. அடுத்து 25வது கேள்வி, லாஸ்ட் கேள்வி, தலை அப்படின்ற பெயர் சொல்லின் வகை அறிக. ஆப்ஷன் ஏ காலப்பெயர், ஆப்ஷன் பி இடப்பெயர், ஆப்ஷன் சி சினைப்பெயர், ஆப்ஷன் டி தொழிற்பெயர். இதெல்லாம் குரூப் 4ல கேட்ட கொஷின்ஸ் தான். ஸோ எப்படிலாம் கேட்குறாங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்க. தலை அப்படின்ற பெயர் சொல்லின் வகை அறிக. தலை அப்படின்னாலே ஒரு ஒரு இதா உடம்பு பாட்டை குறிக்குது. அப்ப சினை பெயர், ஆப்ஷன் சி சினை பெயர். தலை அப்படின்றதுக்கு என்னது? சினை பெயர். மொத்தம் இதுல 25 கேள்விகள் இருக்கு. 25 கேள்விகளுக்கு நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், இப்பதான் ஓல்டு கொஸ்டின்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்றவங்க இந்த வீடியோ ஒரு தடவை பார்த்துட்டு நெக்ஸ்ட் நாளை காலையிலயோ மத்தியானம் திரும்பவும் இல்லை சாயந்தரமோ எப்போ பார்க்குறீங்களோ கொஞ்சம் நேரம் கழிச்சு டெஸ்ட் மாதிரி போட்டு பாருங்க. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்கு, இல்லை எனக்கு இந்த கொஸ்டின்லாம் புதுசா இருக்கு அப்படின்னா ஒரு நோட் போட்டு நோட் பண்ணி வச்சு ரீகால் பண்ணிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.